துணைத் தலையங்கம். அதனால்தான் உங்கள் வீட்டின்மேல் காகம் பறந்தது. சிறு பிள்ளைகள் ஒருவருக்குக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்ளும்போது, சரியான தோஷம் சொல்லுவதற்கு வழியில்லாத போது, கோபத்தில் வெறியால் ஏதாவது ஒன்றைச் சொல்லி வைவதற்கு ஒருவன் மற்றவனைப் பார்த்து அதனால்தான் உங்கள் வீட்டின்மேல் காக்காய் பறந்தது என்று சொல்வதுண்டு. அதுபோலவே வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தைப் பற்றி குற்றம் சொல்ல வகையில்லாமற் போனால் ஏதாவது சொல்லித் தீர வேண்டிய நிலைமைக்கு ஸ்ரீமான் கலியாணசுந்தர முதலியார் வந்துவிட்டதால் சென்ற வாரத்திற்கு முந்தின பத்திரிகையில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்கிற தலைப்பின் கீழ் முஸ்லிம் லீக் தீர்மானத்தைப் பற்றி எழுதிவிட்டு வகுப்புவாரி தீர்மானம் தப்பு என்கிறதற்கு ஆதாரமாக முஸ்லிம் லீக்கில் மௌலானா முகமதலிக்கும் ச. அப்துல் ரஹீமுக்கும் மேற்படி தீர்மான விஷயத்தில் ஏற்பட்ட அபிப்பிராய பேதத்தை எடுத்துக்காட்டி இவ்வித அபிப்பிராய பேதம் உண்டாவதால் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கூடாது என்கிறார். அந்த இருவருக்கும் அபிப்பிராய பேதம் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேண்டுமா வேண்டாமா என்கிற விஷயத்தில் இல்லவே இல்லை என்பதையும் அதற்காக ஏற்படுத்தும் திட்டத்தில்தான் என்பதையும் ஸ்ரீமான் முதலியார் அறிந்திருந்தும் இதை பொது ஜனங்களுக்கு திரித்துக் கூற வேண்டிய நிலைமை அவருக்கு ஏற்பட்டது பற்றி நாம் பரிதாபப்படுகிறோம். ஸ்ரீமான் முதலியார் கூற்று போலவே அபிப்பிராய பேதம் இருந்திருந்தாலும் அதற்காக அத்தத்துவமே வேண்டாமென்று சொல்லிவிடலாமா? சுயராஜ்ய விஷயமான தீர்மான விஷயத்தில் அபிப்பிராய பேதம் ஏற்பட்டால் அதற்காக சுயராஜ்யமே வேண்டாமா என்று நாம் கேட்கிறோம். குடிஅரசு துணைத் தலையங்கம், ஜனவரி 24, 1926.